வணக்கம் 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 அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு தகவல். திமுகவில் முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜியை குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறக்கோங்க. திமுகவில் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தன் மீது ஒரு அதிரடியான நடவடிக்கையோ அல்லது விபரீதமான தீர்ப்பையோ தன் மீது எதுவும் வழங்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய அமைச்சர் பதவிகளை ராஜினாமா செய்து இப்போ எனக்கு இப்போவாவது ஜாமீன் கொடுங்க என்ற வாதத்தை வச்சாருங்க. தற்சமயம் செந்தில் பாலாஜி எதை நோக்கி தன்னுடைய முடிவுகளை எடுத்தாலும் அது அப்படியே தலைகீழாக மாறி செந்தில் பாலாஜிக்கு தற்சமயம் ஒரு விபரீத முடிவாக மாறிடுதுங்க. இதனால் என்ன நடக்குது? செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரே நாளில் 4 திருப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம் என முக்கிய முடிவுகளை நீதிமன்றத்திலிருந்து வெளியாகி இருக்குங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் இதை கனவில் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார். இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை நம் மீது பாயும் என அதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முழுமையான காணொலியாக நாம் பார்க்கலாம். நம்ம சேனலை புதியவராக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அப்போ தான் என்னால் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுக்க முடியும். ஸோ குறிப்பாக உயர் நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வழக்கை வருகின்ற 21ஆம் தேதிக்கு மேலே ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமா, இப்போ வெளியிட போகிறதா நீ ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்காருங்க. சரி, இப்போதைக்கு நமக்கு போதுமான அளவு கால அவகாசம் உள்ளது என செந்தில் பாலாஜி அவர்கள் பெருமூச்சு எடுத்து முடிப்பதற்குள் நீதிபதி அல்லி அவர்கள், அதாவது சிறப்பு நீதிமன்ற நீதிபதி செந்தில் பாலாஜி தன்னுடைய குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து குற்றத்தின் அடிப்படையில் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படும், எத்தனை ஆண்டுகள் என்பதையும் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி அதிரடியான உத்தரவுகளை வெளியிட்டிருந்தாங்க. மறுபுறம் நீதிபதி அல்லி அவர்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்ய உத்தரவும் இட்டிருக்காங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 5 முதல் 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வரலாம். அப்படி ஒரு அதிர்ச்சியான தகவலும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரியான எந்த ஒரு நடவடிக்கையும் வரக்கூடாது என்பதற்காக செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தாருங்க. மேலும் வெளிநாட்டுக்கு தப்பு செல்லக்கூடாது என்பதற்காக என்னுடைய அனைத்து ஆவணங்களையும் நான் உங்கள்கிட்டயே ஒப்படைக்கிறேன். நான் பாஸ்போர்ட், விசா, மேலும் நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ கொடுத்துட்றேன். நான் வெளிநாடுகள் தப்பிச் செல்ல மாட்டேன், எனக்கு நீங்கள் ஜாமீன் கொடுங்க அப்படின்ற மாதிரி வாதங்கள் எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே குற்றச்சாட்டு செய்யப்படுறதுக்குண்டான பதிவுக்கு முன்னாடிங்க. ஆனால் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியோடைய காவல் வந்து பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து 21ஆம் தேதி வழக்கை இறுதி தீர்ப்பாக வெளியிடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து செந்தில் பாலாஜி வழக்கில் திடீர் மாற்றங்கள் என்ன நடக்குதுன்றது நம்ம சேனலில் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.